ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதத்திலே பிதாவா வீற்றுகிற பரதாவே ஸ்தோத்திரம். ஏழை அடியார்கள் அப்பாதாவே உம்முடைய திருப்பாதத்தில் பணிந்து கொள்ள ஆராதிக்க தேரக்க செய்தபடியால் ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்முடைய சமூகத்தில் காண்றான்னு ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக எதிர் சந்தித்து ஆசீர்வதித்தள்ளும். அப்பாதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் தாகத்தையும் வேண்டலை விண்ணப்பத்தை எல்லாவற்றையும் அறிகிற பரதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாஞ்சையை நிற நிறைவேற்ற முடியாது வேண்டி வரும். ஒவ்வொருடைய தாகத்தையும் நிறைவேற்ற முடியாது வேண்டி வரும். ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் நிறைவேற்றிக்கொண்டு இறங்கி அப்பாதாவே விடலையை கட்டளையிட்டல்லும், ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டல்லும், விண்ணப்பத்தின் ஆவியை கட்டளையிட்டல்லும், ஜெபாவி அதீதமாக கட்டளையிட்டு கிரேசதல்லும், கிருபையின் ஆவி அதிகமாக கட்டளையிட்டல்லும், கிருபையினால் வரங்கினால் வலிமையினால் அதிகமாக நிறைத்து ஆசீர்வதித்தல் தலைவியாவே. ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் ரட்சிப்பை சொந்தமாய்க் கொண்டு ஆவியின் அபிஷேகம் பெற்று ஆவிக்குள்ளான நிறுத்தி கடந்து வந்து ஆவியின் நிறைவு பெற்று ஆவியின் வல்லமையினால் நிறைக்கப்பட்டு ஆசிரியப்பட்டு எல்லாவற்றிலும் உமக்கு மகிமையான சாட்சிகளாக எழும்பி பிரகாசிக்க இறக்கஞ்சாலும் பலவீனங்கள் வியாதிகள் நோய்கள் எல்லாம் நீக்கி பரிபூர்ண சுகத்தை கட்டளையிட்டாலும் அப்பாதாவே ஸ்தோத்திரம். ஆதிசபையின் அனுபவத்தை அதிகமாக கட்டளையிட்டு விரை செய்தலும் நேரலை மூலமாக ஆறலை பங்கு பெறுகிறான சிறியோர் பெரியோர் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளை சுகமான ஆசிரங்களை நிறைவாக கட்டளையிட்டு ஆசீர்வதித்தள்ளும். அப்பாதாவே ஸ்தோத்திர. தலைவியாவே ஸ்தோத்திரம். எங்கள் தலைவியாவே ஆரணை முழுவதும் நேரே கூட நடத்தியல்லும். சத்ருவானன்பரே சத்தமான உண்டாக்காமல் சுற்றுமேல் கோட்டை மாதிரி பாதுகாத்து கொள்ளும். சிறியோர் பெரியோர் எல்லாரையும் சதி ஆசீர்வதித்தள்ளும். யார் மேல் கிருபையாறு இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மேல் பிரஸ்நாமத்தில் ஜபங்களங் ஜபங்களங்களும் அன்பு நிறைந்த பரதாவே ஆமேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
யாவர் ஆண்டவரே துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே துதிக்கிறோம். இயேசுவே துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
தாவே துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கிறேன். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தரே ஸ்தோத்திரம். இந்த கடைசி காலத்தில் நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST அவர் பரிசுத்த ஆவியானவராக இந்த உலகத்தில் வந்தவராகிய JESUS CHRIST இந்த கடைசி காலத்திலும் பரிசுத்த ஆவியானவராக வெளிப்பட்டு கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையான மகிமை மகத்துவமான கிரியைகள் மூலமாக ஆத்துமாக்களை சந்திக்கிறவராக, பாவத்திலிருந்து விடுவிக்கிறவராக, சாபத்திலிருந்து எல்லா கேட்டிலிருந்து விடுவிக்கிறவராக, சுத்திகரிக்கிறவராக, அவருடைய ஆவியை கட்டளையிட்டு, ஆவியின் அபிஷேகத்தை கட்டளையிட்டு, அந்நிய பாஷை அடையாளத்தோடு இந்த உலகத்தில் வாழ முடியாத பாக்கியத்தையும் கட்டளையிட்டு, ஆவியினால் நிறைக்கப்பட்டு, ஆவியினால் பலப்படுத்தப்பட்டு, ஆவியினால் ஆசிரியப்பட்டு, அவருடைய மகிமையான விசேஷமான சாட்சிகளாக இந்த உலகத்தில் வாழும்படியான பாக்கியத்தை மருமக்களுக்காக அவர் கட்டளையிட்டு கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். மருமக்கள் கெட்டு போன போதிலும் அவர்களை அப்படியே விட்டுவிட சித்தம் இல்லாமல் கெட்டுப்போனான மனுக்குலத்தை மீட்டு ரட்சித்து விதமான விசேஷமான பாக்கியங்களை கொடுக்கும்படியாக சித்தம் கொண்டு அவர் உன்னதத்தின் உன்னதத்திலே பிதாவாக இருந்த தேவன் மனுஷகுமாரனாக இந்த உலகத்திலே திரு அவதாரம் எடுத்து JESUS CHRIST என்ற நாமத்தை எடுத்துக்கொண்டு இரட்சகராக இந்த உலகத்தில் காணப்படாத நாட்களில் ஜனங்கள் மத்தியில் அவர் தேவன் என்று வெளிப்படுத்தி காண்பித்து அவரை சுவிசேஷத்தை பேசி அறிவித்து மகிமையான மருமக்களுக்கு விடுதலையையும் ஆசீர்வாதங்களையும் சுகத்தையும் பலத்தையும் பூர்ணமாக கட்டளையிட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் பலத்த கிரியைகளையும் எல்லாவற்றையும் நடப்பித்து விட்டு கடைசியாக உலகத்தின் சகல ஜனங்களுடைய விடுதலைக்காக அவர் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு துடி துடித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயர்த்த உயர்ந்த உயிர்த்தெழுந்து அவர் பரத்து சென்றவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திலே பரிசுத்த ஆவியானவராக வந்தார். பரிசுத்த ஆவியானவராக வந்தான கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை அவர் பரிசுத்த ஆவியானவராக வந்தார் என்பதை விசுவாசித்து அவர் ஏற்றுக்கொண்டு அவருக்கு அடிமையாக அவர் சித்தமாக வாழ்ந்தான தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள், ஏராளமான ஆத்துமாக்கள் ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டார்கள். தேவ ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் சொந்தமாகி கொண்டார்கள். ஆவியினாலே மகிமையான கிரியைகள் மூலமாக பூர்ணமான விடுதலை பெற்றுக் கொண்டார்கள். ஆவியின் நிறைவை பெற்றுக் கொண்டார்கள். அந்நிய பாஷை அடையாளத்தோடு வாழ்ந்தார்கள். கிருபைகள், வரங்கள், வல்லமைகள் நிறைவாக பெற்றுக்கொண்டு ஆண்டவர் மகிமையான சாட்சிகளாக எழும்பி பிரகாசித்தார்கள். முடிவு பரியந்தம் ஆண்டவருடைய சாட்சிகளாக ஜீவித்தார்கள். பரத்து ஏறி போர் போய் சென்றார்கள். இப்பொழுதும் இந்த கடைசி காலத்திலும் சாட்சியாக பேசி அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த கடைசி காலத்திலும் அவ்விதமாக சாட்சிகள் சொல்லியிருக்கிறான வார்த்தைகளை விசுவாசித்து அகேற்படுத்தி அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறான ஜனங்களுக்கோ அவர் நல்லவராகவே இருக்கிறார், இரக்கமுள்ளவராகவே இருக்கிறார், தயவுள்ளவராக இருக்கிறார். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. யார் ரட்சிக்கப்படவில்லையோ ரட்சிப்புக்காக ஒப்பு கொடுத்து அடைக்கிற இடம் கொடுத்து தாழ்த்தி வெறுமையாக்கி பாவங்களை அறிக்கை பண்ணி பாவ மன்னிப்புக்காக அழுகையோடும் புலம்பலோடும் ஆண்டவர் பாடுபட்ட பாடுகளை எல்லாவற்றையும் நோக்கி பார்த்து தங்களை முழுமையாக அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து அவடமாக திரும்பி வந்து பாவறிக்கையோடு கண்ணீரோடு அழுது புலம்புறான ஜனங்களுடைய எல்லா பாவங்களையும் அவர் கிருபையாக மன்னிக்கிறார். மன்னித்து விடுதலையாக்கி சுத்திகரித்து ஆவியின் அபிஷேகத்தை கட்டளையிடுகிறார்.
அவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ கிருபை செய்கிறார். மேலான ஆசீர்வாதங்களை நாடி தேடி அவருடைய வார்த்தையின்படியே தங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து வேண்டிக் கொள்ளும்போது அதிகமாக இறங்கி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய விடுதலை பெற்றுக்கொண்டாகிற கர்த்தருடைய ஜனங்கள் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசியுங்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாக இராமல்
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்து உட்பட்டவராய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
ஆவிக்குட்பட்டவர்களாக இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. ஆண்டவர் எதை பார்க்கிறார்? அவருடைய ஆவி எந்த மனுஷருக்குள் இருக்கிறதோ அவர்களை தான் அதிகமாக நேசிக்கிறார், அன்பு கூறுகிறார், சிநேக சிநேகிக்கிறார், இறங்குகிறார், ஆசீர்வதிக்கிறார். அவர் பயப்படும் பயத்தோடு நடுக்கத்தோடு காணப்பட்டு அவருடைய திருவார்த்தைகளை கை கொண்டு அப்படியே தங்களை அர்ப்பணித்து மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக தன்னுடைய நிலைமை உணர்ந்து கண்ணீரோடு மனஸ்தாபத்தோடு வேண்டல் பண்ணும்போது வேண்டலுக்கு ஏற்றபடி ஆண்டவர் அங்கே வெளிப்பட்டு கிரியை செய்து தேவையான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர் பிரியமாக இந்த உலகத்தில் வாழ வைக்கிறார். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவர் சொந்தமானவர் அல்ல. பதிமூன்றாவது வசனம் வாசியுங்கள்.
மாம்சத்தின்படி பிறந்தால் சாவீர்கள், பிழைத்தால் சாவீர்கள்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள்,
ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
ஆவியினாலே சரீரத்தின் செயலை அழித்தால் பிழைப்பீர்கள். ரெண்டு விதமான காரியங்களை ஆண்டு இங்கே சாட்சி தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். மாம்சத்தின்படி பிழைத்தார்கள் ஒரு காலத்தில். அப்பொழுது எப்படி காணப்பட்டார்கள்? சாவுக்குரியவர்களாக காணப்பட்டார்கள். சாவீர்கள் என்றால் பாவத்திலே மடிந்து பாவத்தின் மர பாவத்தின் சம்பளமாகிய மரணத்துக்கு ஏற்ற நிலைமையோடு சாவை கண்டடைவீர்கள், மரண சாவை கண்டடைவீர்கள். நித்திய மரண சாவு நரகம், இதுதான் கடைசி முடிவு. அப்பொழுது பா மாம்சத்தின்படி பிழைத்தால் நீங்கள் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
அவ்வளவு கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கேதான் விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியை பெற்று தன்னுடைய மாம்சத்தில் அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்டு அவருடைய ஆவியோடைய கிரியைகளுக்கு அதிகமாக தாழ்த்தி வறுமையாக்கி இடம் கொடுத்து அவருடைய கிரியைகளுக்கு முற்றிலும் இடம் கொடுத்து ஆண்டவரை நோக்கி வேண்டல் பண்ண வேண்டல் பண்ண மாம்சத்தில் காண்றான எல்லா செய்கைகளையும் ஆவியினாலே அழித்து ஒழித்து இல்லாமலாக்கி நல்ல ஒரு பிழைப்பை, ஆவிக்குரிய பிழைப்பை ஆண்டவர் அங்கே கட்டளையிடுகிறார். ஆவிக்குரிய விசேஷமான ஒரு பிழைப்பு, ஆவிக்குரிய ஜீவத்தை அணிந்து கொண்டு தேவபக்தியோடு அவருக்குள் வாழ்கிறான மகா விசேஷமான ஒரு வாழ்வை அங்கே கட்டளையிடுகிறார். அப்படியே பெற்றுக்கொண்டு என்ன செய்கிறார்கள்? அடுத்தபடியாக வாசிக்கும் போது பதினான்காம் வசனம் வாசியுங்கள்.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள்தான் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்.
அவர்கள்தான் தேவனுடைய புத்திரர், தேவனுடைய சொந்த பிள்ளைகள், சொந்த மக்கள், மகன் மகள், புத்திரர் என்று சொல்லப்படக்கூடியதான விசேஷமான பாக்கியத்தை அப்படியே பெற்றுக்கொள்கிறார்கள். யார்? கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து, கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து, ஆண்டவருடைய வார்த்தையின்படியே தங்களை முழுமையாக அர்ப்பணித்த அந்த பாக்கியங்களை தாங்களும் பெற்று அனுபவித்து ஆண்டவர் பிரியமாக அவர் சொந்த பிள்ளைகளாக ஜீவிக்க வேண்டும். அவர் மேலான ஆசீர்வாதங்கள் ஆண்டவரிடத்தில் பெற்று அவருக்குள் எப்படி பிழைக்க வேண்டும் என்ற விசேஷமான ஆசீர்வாதங்கள் அங்கே கட்டளையிட்டிருக்கிறார். பதி பதினைந்தாவது வசனம் வாசியுங்கள்.
அந்தபடி திரு திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தை
அந்தப்படி திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்
நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற
அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
புத்திர சுவிகாரத்தின் ஆவியை
அப்பொழுது அடிமைத்தனமாக காணப்பட்டான எல்லாவற்றையும் அப்படி ஆவியினாலே அழித்து ஒழித்து எல்லாமே இல்லாமலாக்கிவிட்டு ஆண்டுடைய புத்திரர், அவருடைய மக்கள், பிள்ளைகள் என்னான பாக்கியத்தை அடைந்து கொண்டான தேவனுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விசேஷமான ஒரு பாக்கியத்தை அங்கே கொடுக்கிறார்.
அப்பா என்றும் பிதாவே என்றும் கூப்பிடப்படுகிறான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அப்படியே கொடுத்து அதில் என்ன செய்கிறார்? விசேஷமாக இந்த உலகத்திலே பாதுகாத்து வழி நடத்துகிறார். கலாத்தியர் ஆறு எட்டு வாசியுங்கள். கலாத்தியர் ஆறாவது எட்டு ஆசனம்
தன் மாம்சத்துக்கென்று
கடைசி கடைசி பாகம். ஆவிக்கென்று விதைக்கிறவன்
ஆவி ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான்.
ஆவியினாலே நித்திய ஜீவனை அளிப்பான். எப்படிப்பட்ட பாக்கியம்! நித்திய ஜீவன், மகா மகிமையான பாக்கியம். ஆவிக்கென்று விதைக்கிறான் எந்த மனுஷனோ தங்களை அர்ப்பணி தங்களை ஆவியாத்ம சரீரம் முழுவதையும் அப்படியே ஒப்பு கொடுக்கிறான மனுஷர்கள் ஆவியினாலே நித்திய ஜீவனை கண்டடைகிறார்கள். விசேஷமான பாக்கியத்துக்குள் வந்தடைகிறார்கள். இதை எப்படி பெற்றுக்கொள்கிறார்கள்? ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணது மூலம்தான் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த ஜெபம் எப்படி காணப்பட வேண்டும்? ஒரு மனமான ஜெபம் காணப்படும் போது அந்த ஒரு மனமான ஜெபம் ஆண்டவன் சமூகத்து நேராக கடந்து போய்கொண்டே இருக்கும். அவசுவாசம், சந்தேகம், இருமெல்லாம் எல்லாம் விட்டு விட்டு ஒரு மனதோடு, முழு இதயத்தோடு, முழு ஆத்மாவோடு ஆண்டவரை நேசித்து சிநேகித்து தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுத்து கண்ணீரோடு மனஸ்தாபத்தோடு நொறுங்குண்ட இதயத்தோடு ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது விதமான பாக்கியத்தை ஆண்டவர் அப்படியே கட்டளையிடுகிறார். சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மதத்தைக்காக, உலகத்துக்காக, எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிக்கிறார். நோய்களை குணமாக்குகிறார், பிசாசுகளை துரத்துகிறார். தேவன் எல்லாவற்றையும் தருகிறார். ஆகிய கேட்ட சுவிசேஷ விசுவாசிகள் ஒப்பு கொடுங்க, தாழ்த்தி ஜெபம் பண்ணி ஒரு ஒரு தேவையான ஆசீர்வாதங்களை அடுத்தட்டில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லோரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதத்திலே பிதாவா இருக்கிற பிதாவே ஸ்தோத்திரம். ஏழாடியார்கள் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து வேண்டல் பண்ணான விண்ணப்பங்களை எல்லாத்தையும் நீர் ஏற்றுக்கொண்டு இறங்கி கட்டளையிட்ட உம்முடைய நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். கட்டளையிட்ட உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரம். ஆறான ஆரம்பம் முதல் முடிவரையிலும் அடியார்களோடு கூட இருந்து நடவித்த மகிமையான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். அப்பா தாவே தகப்பன் பாடுகள், உடைய சாட்சியில் அடைந்த பாடுகள் எல்லாவற்றையும் நோக்கி பார்த்து எந்நாளும் எப்பொழுதும் இடைவிடாமல் இரக்கத்தோடு வெளிப்பட்டு கிரியை செய்து கொடுக்கிற பிதாவே ஸ்தோத்திரம்.
தேர் பாடுபட்டு உயிரை கொடுத்து உண்டு பண்ணான ஆசீர்வாதங்கள் அப்பாதாவே, வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்கள் மருமக்களை சொந்தமாய் கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட அருவத்தோடு வாழ வேண்டும் என்பதே உம்முடைய சித்தமாயிருந்து மகா இரக்கத்தோடு கிரியை செய்கிற பரதாவே ஸ்தோத்திரம் என்று அதிகமாக வேண்டல் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு இறங்கி கிரியை செய்து அளவில்லாத ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு ஆசீர்வதித்தள்ளு தலைவாவே. சபை ஆசீர்வதித்து உழைத்து ஆசீர்வதித்தள்ளும், உழையலாடு எல்லாரும் ஆசீர்வதித்தள்ளும், சபையார் ஆசீர்வதித்தள்ளும், இப்படியே சபத்தில் வந்து போறாத எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதித்தள்ளும். நேரலை மூலமாக ஆறாலை பங்கு பெற்றான சிறியோர் பெரியோர் ஒருவரையும் சதிதா அளவில்லாமல் ஆசீர்வதித்தள்ளும். வியாதி நோய் பிசாசு போராட்டங்கள் எல்லாம் மற்றும் நீங்கி பரம சுகத்தை பெற்று பரம சுகத்தோடு உம்முடைய பாதுகாவலோடு வாழும்படியாக இறக்கஞ்சல் ஒரு சீரான ஏடு வேலைகள், தொழில்கள், உத்தியோகங்கள், படிப்புகள் அப்பாதாவே என்னென்ன வேலை செய்கிறார்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தள்ளும். இம்மைக்குரிய நன்மைகள் பரத்துரிய நன்மைகளை அப்பாதாவே பூர்ணம் பரிவிட சம்பூர்ணமாக கட்டளையிட்டு ஆசீர்வதித்தள்ளும். வாக்குத்தத்தெல்லாம் நிறைவேற்றள்ளும். உம்முடைய ஜனங்கள் வரும்போது கூட இந்த பாதத்தை மேடு போகும்போது பாதை தெய்வம் கால் வச்சமாக இருந்து எல்லாரும் கண்மணி போல பாதத்தை சமுத்திரமாக அவரவர் இல்லங்களை சந்தோஷமாக போய் சேர இறக்கஞ்சாலும் பகலுக்குரிய நன்மைகளை தெய்வ கட்டளையிட்டாலும் எல்லாரும் விசேஷமாக பாதுகாத்துள்ளும். இது நடைபெறக்கூடியதான ஒவ்வொரு ஆராதனையிலும் அதீதமாக வெளிப்பட்டு கிரியை செய்தல்லும். அப்பாதாவே வாக்குத்தத்தெல்லாம் நிறைவேற்றியல்லும். எல்லாரும் கிருபைக்குள் மறைத்து கொள்ளும். கிருபையாறு இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மேல் பிரேஸ் நாமத்தில் ஜெபங்களங்கள் அன்பு நிறைந்த பரதாவே ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு சபையோடு கூட இருப்பதாக. ஆமேன்.